ஸோ குழந்தை பேர் பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த சமயங்கள்ல அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ் வர்றதுக்குரிய வாய்ப்பும் நல்லா இருக்கும். இந்த ராசிலேயே வந்து குரு வந்து இருக்கார். அவர் வக்கரமாயிருவாரு, இதுவாயிருவாருங்கிறதெல்லாம் பத்திலாம் டென்ஷன் ஆக வேண்டாம்.
Media partner like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் சார்.
வணக்கம் தானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா, காட்ஸ் கிரேஸ். தாராளா.
ஓகே, சோ நம்ம இந்த நவம்பர் மாசத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். ஆஹ் இப்போ வருஷ பலன்கள் நீங்க சொன்ன போது நவம்பர் மாசம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட கோச்சாரம் எப்படி இருக்கு, நவம்பர் மாசத்துக்கான டிஃபரன்சஸ் என்ன காட்ட போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நவம்பர் மாசம் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னதே இந்த கோச்சாரத்தினாலதான். ஆஹ் நவம்பர் மாசம் வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு நம்மளோட கிரகசாரங்கள்ல. நிறைய மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இந்த நவம்பர் மாசம் எண்டுக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னாக்கா சூரிய பகவான் வந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் துலா ராசியிலேயே இருக்கார். செவ்வாய் வந்து விருச்சிகத்திலேயே இருக்கார். அதே மாதிரி புதனோட மூமெண்ட் வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கும். அவர் அனு அனுஷத்துல விருச்சிகத்துல ஆரம்பிச்சு ஆஹ் நவம்பர் பத்தாம் தேதி வக்ரம் பண்ணி மந்த் எண்டுக்கு வரும்பொழுது துளாராசி வந்து விசாகத்துக்கு ஒரு கிரகம் வக்ரம். அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ரெண்டாம் தேதி வந்து துலாத்துக்கு. ஸோ சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா. அதே மாதிரி நமக்கு வந்து சனீஸ்வரர் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை நாள் வக்கரமா இருந்தவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ராகு வந்து தன் சாரத்துக்கு வர்றார், சதய நட்சத்திரத்துக்கு வர்றார், பூரட்டாதி. அதே மாதிரி மேஜர் கிரகமான குரு பகவான் குரு பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினோராம் தேதி கடகத்துல வந்து வக்கரமாறார். புனர்பூச நட்சத்திரம் தான், ஆனா வக்கரமாறார். அவர் வந்து டிசம்பர் அஞ்சு தான் வந்து வக்கர நிவர்த்தி ஆவார். அப்போ வந்து இதுக்கு போயிடுவார், மிதுனத்துக்கு போயிடுவார். கேது வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரத்திலேயே சிம்மத்துல. ஸோ இதுதான் வந்து மேஜர் கிரக அமைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் பதினேழுக்கு அப்புறமா சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாருனாக்கா செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விருச்சிக ராசி வந்து ஆக்டிவ் ஆயிரும். எனக்கு சூரிய பகவான் வந்து அப்ப வந்து அது வந்து ஜீவலக்கம். அதற்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனை செவ்வாயும் அங்கேயே இருக்கிறதுனால major decision making changes government related இதுல வந்து கண்டிப்பா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ட்ரம்ப் வந்து ஒரு மேஜர் பாலிசி எதையாவது ஒன்று பண்ணுவாரு, ஒரு பெரிய குழப்படி இருந்தாலும் எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நவம்பர் லெவன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ வந்து குரு பகவான் வக்கரமாகிறாரோ புதன் வக்கரமாகிறாரோ அப்போ வந்து இந்த trade related things, policy related திங்ஸ்லாம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது வந்து ஒரு பெரிய ஸோ இப்போ வந்து அந்த இதனால என்னன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சனீஸ்வரருடைய எஃபெக்ட் வந்து அந்த மீனராசி நபர்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய எல்லா இடம். ஸோ அவர் பார்க்கறது வந்து ரிஷபராசியை பார்ப்பாரு, அதே மாதிரி தனுசை பார்ப்பாரு, இதுக்கெல்லாம் அதே மாதிரி கன்னியை பார்ப்பாரு. அவங்களுக்குலாம் அந்த சனீஸ்வரருடைய பர்ஃபெக்ட் எஃபெக்ட் என்னவோ அப்போதுலேருந்து வர ஆரம்பிக்கும். ராகு வந்து சனியை இப்படி வெளியில வந்துடும். நவம்பர் இருபத்தி நாலுல சஞ்சாரத்துக்கு வந்து வரும் பொழுது அந்த எஃபெக்ட் வக்கரமான கிரகங்கள் எல்லாத்து மேலேயும் படும். So major priority, major changes அப்படின்னு சொல்லும் பொழுது ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் எல்லாம் நடக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது நம்ம மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வார் லைக் சினாரியோவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்ல ட்ரேட் வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்குரிய ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்.
கடகராசி நேயர்களுக்கு நவம்பர் மாச பலன்கள் எப்படி சார்?
கடகராசி அன்பர்களுக்கு நல்லாதான்மா இருக்கு. ஏன்னாக்கா நமக்கு வந்து ராசிலேயே வந்து குரு வந்து இருக்கு. அவர் வக்கரமாயிருவாரு இதுவாயிருவாருங்கிறதெல்லாம் பத்திலாம் டென்ஷன் ஆக வேண்டாம். அவர் ஜென்ரலா வந்து குரு பகவான் வந்து வக்கரமானா தன் ஸ்தானத்துக்குரிய பலனை தான் அடைந்தது. ஆனா என்னதுனாக்கா நவம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய டைம் வந்து நிறைய ராகுனுடைய ரிசல்ட்டை சேர்த்து தர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஸோ அப்போ வரும்பொழுது எட்டாம் இடத்துக்குரிய பலனையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு அவசியம் இருக்கு. அப்போ வந்து indirect source of income partner கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் பார்வையாக குரு பகவான் வந்து இவங்களுக்கு ஏழாம் இடத்தையே பார்க்கறதுனால அதே மாதிரி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தியாரார் நவம்பர் டுவெண்ட்டி எயிட்டுக்கு அப்புறம். ஸோ அந்த டைம் பீரியட்ல கல்யாண அமைப்புகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை வந்து இவங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கு.
ஐந்தாம் இடத்துல வந்து நிறைய கிரகங்கள் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கு. ஸோ குழந்தை பேர் பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த சமயங்கள்ல அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ் வர்றதுக்குரிய வாய்ப்பும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து ஏழு எட்டு கூடியவரானவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது, நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது அந்த ஒன்பதாம் இடத்துக்குரிய பலன்கள் கிளியரா எப்படி வரணுமோ அப்படி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. குரு பகவானுடைய பார்வை அங்கேயே இருக்கு. ஸோ அந்த நிறைய காலமா ஒரு ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியோ, தகப்பனாருடைய ஆரோக்கியமோ, தகப்பனார்கிட்டேருந்து வர வேண்டிய சொத்துக்களோ இவங்களுக்கு வரலன்னா அந்த டைம் பீரியட்ல வந்து எல்லாம் கிளியர் ஆகி இவங்களுக்கு வரும். இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயம். குரு அவங்களுக்கு ராசிலேயே இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து கவலையே பட வேண்டாம். டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறமா மிதுனத்துக்கு போவார். அது வரைக்கும் இவங்க ராஜா, பிரச்சனையே கிடையாது.
ஸோ ஓவராலா இவங்களோட தாய் தந்தையரோட ஹெல்த் அது எல்லாமும் நல்லா இருக்கும்னு இதை வச்சு நம்ம சொல்லிட முடியும்.
ஆமா, கண்டிப்பா. நாலாம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து அங்கேயே இருக்கார், சூரியனோட இருக்கார். புது சொத்துக்கள் கூட வாங்குறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் தன் வீட்டிலேயே இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஆனா ஏன்னா ஒரு கம்யூனிகேஷன் கேப் மட்டும் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. புதன் வக்கரமா இங்கேயும் அங்கேயும் போறதுனால மூணு பன்னெண்டு கூடியவருங்கிறதுனால ஒரு கம்யூனிகேஷன் கேப் எஸ்பெஷலி இளைய சகோதரர்கள் கிட்ட இல்ல இவங்க கூட பால்ய சிநேகிதர்கள் கிட்ட இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அந்த கம்யூனிகேஷன் கேப் வர்றதுனால ஒரு சின்ன ஒரு நெருடல் வர்றதுக்கும் வாய்ப்பு.
வழக்கு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கு?
வழக்குக்குரிய கிரகமே வந்து இவங்களோட லக்னத்துலதான் இருக்கு, ராசியிலேயே இருக்கு. அப்படிங்கும்போது வழக்குகள் எல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு டிசம்பர் அஞ்சுக்குள்ளேயே செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஸோ பூர்வீக சொத்துக்களும் நல்லா இருக்கும், ஆஹ் அதுக்கான பெனிஃபிட்ஸும் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
அமைப்புகள்
இவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கா சார் இன் ஜென்ரல்?
இவங்களுக்கு பரிகாரம்ங்கிறது இப்போதைக்கு தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. எல்லாமே நல்லாதான் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான ராசி கடக ராசி, சந்திரனோட ராசிங்கிறதுனால அந்த இமோஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கு ரெகுலரா விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிப்பது இல்ல லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பது உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு,
குழந்தைகளோட ஆரோக்கியம் எப்படி சார்?
சூப்பரா இருக்கும். அஞ்சுல வந்து நல்ல செவ்வாய் அஞ்சு பிள்ளையவர் அஞ்சுலயே இருக்காரு, அவரே யோகாதிபதி.
படிப்பு, ஆரோக்கியம்.
சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கும், ஆனா நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
நன்றி சார். கடகராசியை பத்தி பார்த்தோம்.
நன்றி.